வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், 10 நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் 5ஆம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் தத்துவத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தத்துவம் வந்து மற்றவங்களை உங்களை புரியறதுக்கு பதிலாக உங்களை உங்களையே நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். முக்கால்வாசி பேரோட ஈகோ அவங்கள பிளைண்ட் பண்ணிடும். அதனால் நம்மளோட ஸ்ட்ரென்த்ஸ் என்ன, நம்மளோட ஃப்ளாஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கவே மாட்டோம். எப்போதுமே நம்ம எல்லா தப்புக்கும் காரணமும் இன்னொருத்தர் அப்படிங்கிறத ஈஸியாக பிளேட்டை திருப்பி வேறு யாரையோ நம்ம ப்ராப்ளம்ஸுக்கு வேறு யாரையோ ப்ளேம் பண்ணிடுவோம். ஆக்சுவலி நம்ம உன்னித்து கவனிச்சோன்னா நம்ம ஃபெயிலியர்ஸுக்கு காரணம் நம்மளே தான் இருப்போம். இது உலக தத்துவம். இதை பற்றி நான் கிளியராக பேசலாம்னு நினச்சேன். இன்றைக்கி 2 எக்ஸாம்பிள் வச்சு பேசலாம்னு நினச்சேன். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து டென்னிஸில் ஒரு காலத்தில் எனக்கு ரொம்ப பெரிய இன்ட்ரெஸ்ட் உண்டு. ஃபெட்ரரோட கேரியர் பிகினிங் வரைக்கும் எல்லா மேட்சும் நான் பார்ப்பேன். அட் ஒன் பாயிண்ட் இனிமேல் டென்னிஸு கிரிக்கெட்லாம் நான் பார்த்து என் டைம் தான் வேஸ்ட் ஆகுது அப்படிங்கிறது எனக்கு வந்துடுச்சு. ஏன்னா நான் கிரிக்கெட் ஆட போகிறதில்ல, நான் டென்னிஸ் ஆட போகிறதில்ல, இல்லை அதை பற்றி நான் கமெண்ட்ரியும் சொல்ல போகிறதில்ல, அதை பற்றி நான் எழுதவும் போகிறதில்ல அப்படின்னு தெரிஞ்சோடனே ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்போர்ட்டை ரெகுலராக பார்க்குறத கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டேன். Of course on and off cricket பார்ப்பேன், அது பைத்தியம். பட் அது ரொம்ப ஆன் அண்ட் ஆஃப். இது மாதிரி முதல்லாம் வந்து கார்த்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஃபுல்லாக பார்ப்பேன், பால் பை பால் பார்த்துருக்கேன். அதெல்லாம் வந்து 2005-06 நின்றுடுச்சு. பட் ஒரு 30 வருஷம் இதை நான் பண்ணியிருக்கேன். அண்ட் ரொம்ப வருஷம் நான் சவுதியில் இருந்ததுனால விம்பிள்டன் எல்லாம் ஃபுல்லாக பார்த்துருப்பேன். ஃபஸ்ட் ரவுண்ட்லேருந்து ஃபைனல் வரைக்கும் பார்த்துருப்பேன் விம்பிள்டன் இந்த 4 டோர்னமெண்ட். இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய அளவுக்கு என்னால் அப்போ பார்க்க முடியும். In spite of live television இங்கே இல்லாட்டாலும் அந்த ஊரில் லைவ் டெலிவிஷனில் நம்ம நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணுற மாதிரி நான் ஃபாலோ பண்ணுவேன். அதில் உமனில் நான் கிறிஸ் எவர்ட் லாய்ட்லேருந்து செரீனா வில்லியம்ஸ் வரைக்கும் நான் டென்னிஸ் பார்த்துருக்கேன். அப்படின்னா ஏர்லி 70ஸ்லேருந்து 2007, 8, 9 வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். இதில் வந்து பல கிரேட் பிளேயர்ஸ் நான் பார்த்துருக்கேன். அதில் the greatest of them all according to me was Steffi Graf, ஒரு ஜெர்மன் ஒண்டர். ஏன்னா அவங்க கம்போஷர் லூஸ் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. சம்டைம்ஸ் மூஞ்சியில் இமோஷன்ஸ் தெரியும், கம்போஷர் லூஸ் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. அண்ட் ஒரு மாதிரி ரொம்ப ஸ்டேபிள் பர்சனாலிட்டி. அவங்களோட கேமோட பற்றி அவங்களுக்கு ஃபுல்லாக இன் அண்ட் அவுட் அவங்களுக்கு தெரியும். இன்ஃபேக்ட் அவங்க டென்னிஸை ப்ரொஃபஷனாக எடுத்துருக்கலன்னா அவங்க 400 மீட்டர்ஸில் ஒலிம்பிக் கோல்டு எடுத்திருப்பாங்க. 1988 ஒலிம்பிக் கோல்டும் ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன், சியோல் ஒலிம்பிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். நான் ஃபுல்லாக கேரியரில் ட்ராக் பண்ணதில் அவங்கள்ட்ட நான் கற்றுண்ட லைஃப்பில் பெரிய லெசன் என்னென்னா, உங்கள் ஸ்ட்ரென்த்துக்கு நீங்கள் ப்ளே பண்ணணும், play to your strengths and உங்கள் வீக்னஸை விட்டுடுங்கன்னு. நார்மலாக அது வரைக்கும் எனக்கு இருந்த டெக்னிக்கல் இன்டெலிஜென்ஸ், பட் அதில் too late in my life. அதை நான் இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கற்றுட்டு இருந்தா நான் இன்ஜினியரிங்கே போயிருக்க மாட்டேன். அவனுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து வீக்னஸ் அப்படின்னு இருக்கும், அதை நீங்கள் மாற்ற முடியாது. எவ்வளோ நீங்கள் கவர் பண்ணாலும் உங்கள் வீக்னஸ் வந்து வீக்னஸை நீங்கள் வேணால் அட்ஜஸ்ட் பண்ணலாமே தவிர அது உங்கள் ஸ்ட்ரென்த்தாக மாறவே மாறாது. எது உங்களோட நேச்சுரல் ஸ்ட்ரென்த்தோ அதுதான் ரியல் ஸ்ட்ரென்த். நீங்கள் வீக்னஸை கவர் பண்ணி நீங்கள் ஆடவே முடியாது, ஜெயிக்கவும் முடியாது. உன் அப்பனண்ட்டுக்கு அது உன்னோட வீக் பாயிண்ட்டுன்னு தெரிஞ்சு அங்கே உன்னை அடித்து நிமித்திடுவான். ஆனால் இதே ஸ்ட்ரென்த்தில் அவன் வந்து நீங்கள் when you are playing to your strength உங்களை ஒருத்தரும் ஒன்றுமே பண்ண முடியாது. மேடம் அவங்க பேர் ஃப்ராலைன் ஃபோர் ஹேண்ட் அப்படின்னு பேர். ஃப்ராலைனுங்கிறது German word for a lady, Fraulein forehand அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்க ஃபோர் ஹேண்டில் ஆடுற டென்னிஸில் ஒரு ஃபோர் ஹேண்ட் பேக் ஹேண்டுன்னு ரெண்டு தான் மெயின் பிளேயர். ஃபோர் ஹேண்டில் அவங்களோட டிவஸ்டேட்டிங் பிளே. அந்த ஃபோர் ஹேண்டை யாராலையுமே அதை ஆட முடியாது. பேக் ஹேண்டில் அந்த மேடமால் ஆட முடியாது. பேக் ஹேண்டில் வந்து ஒரு திரும்பி கேமில் பாலை வைக்க முடியுமே தவிர ஒரு வின்னர் கின்னர்லாம் பெருசாக அடிக்க முடியாது. அவங்கள பேக் ஹேண்டில் பின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மேட்சை ஜெயிச்சிட்டிங்க. மொனிகா ஷெலஸ் அப்படின்னு ஒரு பிளேயர் இருந்தாங்க, அவங்களோட கிரேட் ரைவல். ஒரு கப்புள் ஆஃப் இயர்ஸ் அவங்கள பேக் ஹேண்டில் லாக் பண்ணி ரொம்ப படுத்தி எடுத்துட்டாங்க. இந்த ஃப்ராலைன் ஃபோர் ஹேண்டோட பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, அந்த ஃபோர் ஹேண்ட் பால் பேக் ஹேண்டில் வந்தாலும் இந்த 400 மீட்டர்ஸ் நான் சொன்னேன்ல, அதை ரன் அரவுண்ட் பண்ணி அந்த பேக் ஹேண்டை ஃபோர் ஹேண்டாக மாற்றி அவங்களால ஆட முடியும். நீங்கள் பழைய மேட்செல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த ஃபோர் ஹேண்டில் பாலை வந்து க்ரஷ் பண்ணுறாங்க. நீங்கள் பேக் ஹேண்டில் ரொம்ப டீப்பாக அடிச்சிட்டிங்கன்னா ஒரு பேக் ஹேண்ட் ஸ்லைஸில் பண்ணி பாலை கேமில் வச்சுருப்பாங்க. இல்லாட்டா நீங்கள் ஜஸ்ட் பேக் ஹேண்ட்னா she'll run around the ball, அதை பேக் ஃபோர் ஹேண்டாக மாற்றி அடித்து வின்னர் ஆக்கிடுவாங்க. இதனால தான் அவங்க வந்து ஒரு டாமினன்ட் பிளேயர், ஒரு பெரிய serve, very very strong back hand and கோர்ட்டில் அவங்களுக்கு இருக்கிற ஸ்பீடு யாருக்குமே கிடையாது. அவங்க அவ்வளோ தெளிவாக இருந்தாங்க.
மற்றவங்க எல்லாரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா போஸ்ட் டென்னிஸ் கேரியரில் அவங்க லைஃப் ஒரு மிசரபுளாக போயிருக்கும். இவங்க ஒரே ஒரு டிசிஷன் எடுத்து ஒரு ஆளாக கல்யாணம் பண்ணாங்க, டென்னிஸ்லேருந்து ரிட்டையர் ஆனாங்க, அப்படியே ஃபேட் ஆனாங்க. இது வரைக்கும் அவங்க அந்த மேரேஜ் என்டியோரு, அவங்க பசங்களுக்கு 20 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, செட்டில் ஆகிட்டாங்க. நீங்கள் Navratilova, Chris Evert, Gabriela Sabatini, Monica Seles, அவங்களோட போஸ்ட் பிளேயிங் கேரியர்லாம் பார்த்தீங்கனாலே பெரிய ப்ராப்ளம்ஸ் இருக்கும் பர்சனல் லைஃப்பில். ஏன்னா அந்த டென்னிஸ் ஸ்டார்டம்மை அவங்களால அட்ரஸ் பண்ண முடியாமல் போயிடும். இதுதான் நான் சொல்ல வந்தேன். ஸோ உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, உங்களோட வீக்னஸ் என்னங்கிறத புரிஞ்சுக்கிறது லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து உங்களுக்கு என்ன தெரியும்னு தெரிஞ்சிருச்சுல, தென் நீங்கள் பேஷண்ட்டாக உங்களால் வெயிட் பண்ண முடியும் மற்றவனை பார்த்து என்ன ஸ்ட்ரென்த்து என்ன வீக்னஸ்ன்னு. இது எனக்கு புரியறதுக்கு நான் சொன்னது எனக்கு 90களில் almost fag end of Graf's career தான் எனக்கு அது புரிஞ்சுது. அதுக்குள்ளே நான் இன்ஜினியரிங்கில் பூந்து அடி உத வாங்கி என் லைஃப்பை ரொம்ப ஒரு நெகட்டிவ் பாத்திரம் ரொம்ப தூரம் வந்து கூட்டின்னு போயிட்டேன். என்ன காரணம்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் ஒரு ஃபோர்சப்ஸ் சைல்டு. அதனால் என்னால் கையால் வேலை செய்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் எங்கள் அப்பாவும் எங்கள் பெரியப்பாவும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் பீப்புள். அவங்க வந்து இன்ஜினியர்ஸ். அதனால நான் இன்ஜினியரிங் எடுத்தேன். இன்ஜினியரிங்கில் தியரட்டிக்கலாக எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. பட் ப்ராக்டிக்கலாக செய்கிறது எல்லாமே ப்ராப்ளம். அண்ட் இன்ஜினியரிங்கில் ப்ராக்டிக்கல் ஒரு பெரிய சப்ஜெக்ட். அதில் கம்ப்ளீட்டாக டிமாரலைஸ் ஆகி என் லைஃபே நான் கொண்டு போய் எங்கேயோ வச்சுட்டேன். இன்றைக்கி நீங்கள் கேட்டால் என்னால் தியரட்டிக்கலாக எல்லா ஈக்குவேஷனும் டிரைவ் பண்ண முடியும். ஆனால் ப்ராக்டிக்கலாக ஒரு வயரை கனெக்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த புரிதல் எனக்கு 80ஸ்லேயே இருந்திருந்ததுன்னா நான் அது பக்கத்துலேயே போயிருக்க மாட்டேன். நான் ஃபிலாசபி இல்லாட்டா வேறு ஏதாவது சப்ஜெக்ட் ஃபைனான்ஸ் எடுத்து என் கேரியர் இன்னும் ஸ்மூத்தாக இருந்திருக்கும். பட் அட்லீஸ்ட் எனக்கு 90ஸில் என் ஸ்ட்ரென்த் என்னன்னு எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறமும் ஒரு ரெண்டு தப்பு பண்ணி திரும்பி கீழே விழுந்து மேலே விழுந்து வந்தேன். பட் அட்லீஸ்ட் என் ஸ்ட்ரென்த் என்னங்கிறத எனக்கு ஏர்லி 90ஸ்லேயே எனக்கு புரிஞ்சிருச்சு. பட் அதுக்கப்புறம் ஒரு ஓவர் அரகன்ஸில் தப்பு பண்ணி திரும்பி வெளில வந்துட்டேன். வெளில வந்ததும் இந்த ஸ்ட்ரென்த்துனால தான். பட் இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, உங்களோட ஸ்ட்ரென்த்து என்னங்கிறது உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. அண்ட் அப்போ நீங்கள் ஜெயிக்காததுக்கு ஃபஸ்ட்ரேஷனில் மற்றவங்க ப்ளேம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. எப்போதுமே புரிஞ்சுக்கோங்க, மார்ஜினில் மற்றவங்க அவங்கள அஃபெக்ட் பண்ணலாம். 100க்கு பதிலாக நீங்கள் 90 அவுட் ஆனீங்கன்னா அது இன்னொருத்தரோட ப்ராப்ளமாக இருக்கலாம். பட் நம்ம வாழ்க்கையே சூன்யமாக இருந்ததுன்னா நம்ம தான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறோம், நம்ம தான் அதை போய் ரிசர்ச் பண்ணி எங்கே தப்பு பண்ணியிருக்கோம், நம்மளே நம்மளுக்கு புரியலைங்கிறது புரியும். இது நான் கிராஃப் வாழ்க்கையிலன்னு கற்றுக்கிட்டேன், எனக்கு நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஒன்ஸ் நான் அப்ளை பண்ண அப்புறம் ஒரே அரகன்ஸில் தப்பும் பண்ணியிருக்கேன். பட் திரும்பி எனக்கு அது கிளாரிட்டியாக எனக்கு என்ன தெரியும் தெரியாதுங்கிறதுல இருந்ததுனால என்னால் திரும்பி வெளில வர முடிஞ்சு. அதிலே வந்து வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நீங்கள் யாருன்னு உங்களை நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.